எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளியெல்லாம் போனது கிடையாது. இப்போ வந்து நான் வெளியே எங்கேயாவது கூப்பிட்டேன்னா வரமாட்டேன், டயர்டாக இருக்குது, நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், தூங்கணும் அப்படி சொல்லுவாங்க. இதுவே வந்து அவங்க அம்மா இந்த மாதிரி சண்டே வெளியே போகலாம், இந்த மாதிரி family எங்கன்னா போகலான்னு சொன்னால் உடனே கார் எடுத்துகிட்டு போயிடுவோம். இதுவே நான் கூப்பிட்டேன்னா வரமாட்டாங்க, கார் எடுக்க கூட அழுவாங்க.
என்னங்க அம்மா ஸ்டார்ட் பண்ணால் கார் உடனே வேகமாக கிளம்பி போகுதா அம்மா வண்டியில் ஏறினா, ஒய்ஃப்னா அவன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களாமே.
இப்போது நார்மலாக வெளில கூப்பிட்டா போகலாம், நைட் அவுட்டுன்றப்போ ஒரு வாட்டி அம்மா கிட்ட சஜஷன் கேட்டுக்கலாம். அதுன்றது என்ன சார் இருக்கு?
சார் நீங்கள் ஆஃபீஸில் லீவ் எடுக்கும்போது சார் என்ன காரணம்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா, லீவுன்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா சார்?
காரணம் சொல்லி
எனக்கு வந்து மெடிக்கல் லீவ்னா மெடிக்கல் லீவ் போடுவோம், பர்சனல் ரீசன்னா பர்சனல் ரீசன் போடுவோம் சார். அந்த பர்சனல் என்ன டீட்டெயிலாக ஆஃபீஸில் சொல்லுவோமா சார்?
சொல்ல மாட்டோம்.
ஏன் sir?
Because personal, அதான் personal.
Your family, it's your personal, sir. Your family is your personal, sir. You have to discuss with your wife, sir. Not discuss with everyone, sir. Not discuss with mother and father all the time, sir. That is what they are asking, sir.